நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? <laughs>
அதாவதுங்க, தலைவர் சொன்ன மாதிரி ஒருத்தனுக்கு எந்திரிச்சு நிற்கவே வக்கில்லையாம், அவனுக்கு ஒம்பது பொண்டாட்டி கேட்குதான். அந்த மாதிரி petta படமும் viswasam படமும் வெளிவந்து இருபதாம் தேதியோட பத்து நாள் தான் முடிஞ்சிருக்கு. அதுக்குள்ள viswasam படம் பதினஞ்சு நாள் வெற்றிகரமாக தாண்டி ஓடின்னு இருக்குதுங்களாம் அப்படின்னு தமிழ்நாடு முழுவதும் விசுவாச படத்தோட போஸ்டரை இருபதாம் தேதியே ஒட்டி பெருமை தேடிக்கிறாங்களாங்க. இப்படி தான் கலர் கலராக வடை சுட்டு அஜித்தின் viswasam படம் ஏழு நாளில் நூற்றி இருபத்தஞ்சு கோடி கலெக்ஷன் பண்ணிடுச்சாங்க. இதை பற்றி தான் ஐநா சபையிலே கூட்டம் போட்டு எப்படின்னு விவாதிக்கிறாங்க. அது இன்னும் ரிசல்ட் தெரியலிங்க. ajith படம் சுமாராக ஓடுறதுக்கே இப்படி பில்டப் கொடுக்குறாங்களே, இன்னும் thalaivar படம் மாதிரி Enthiran, Sivaji, Kabali two point O, Petta இந்த மாதிரி தலை தெறிக்க ஓடனா ajith ரசிகர்கள் என்ன பண்ணுவாங்களோன்னு தெரியலன்னு இணையதளங்களில் எல்லா நடிகர்களோட ரசிகர்களும் கழுவி கழுவி ஊத்துறாங்க. அதாவது வெற்றின்னா தெரியாத ஒருத்தனுக்கு திடீர் வெற்றி வந்தால் எப்படி ஆடுவாங்க, அதுபோலத்தான் இப்போ ajith ரசிகர்கள் ஆடுறாங்கன்னு ஒரு புகழ்பெற்ற தயாரிப்பாளர் நேரடியாகவே ஒரு பேட்டியில் நேற்று சொன்னாருங்க. அது உண்மைதானோ அப்படின்னு யோசிக்க வைக்கிறதுங்க. சத்தியமாக உண்மைதாங்க அது. நன்றி, வணக்கம்.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து புதிதாக எங்கள் சேனலை பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.